எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS Astro அகாடமியில் படிக்கிற படிக்கின்ற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS Astro Academy நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். இப்படி இருக்கு. ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம் பலர் நடக்காத பாரம்பரிய பாடல் பாதையில். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், சார் எத்தனை பாடல் சார் நாங்கள் மனப்பாடம் பண்ணுறது, எப்படி மனப்பாடம் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் எவ்வளவு பணம் சேர்த்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த சமூகத்தில் சமுதாயத்தில் மதிக்கப்படுவீர்கள். அதே மாதிரி எத்தனை பாடல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ அத்தனை மதிப்பு ஜோதிட உலகத்தில் வரும் என்பது என்னுடைய கருத்து. எங்கள் RMS Astro Academy எங்களுடைய கருத்து. இது பொதுவான கருத்து அல்ல. அவங்க அவங்களுக்கு பல்வேறு பாதைகள். நாங்கள் பாரம்பரிய பாதையில் நடக்கிறோம், பாடல்கள் படி நடக்கிறோம், விதிகள் படி நடக்கிறோம், சுருதிகள் படி நடக்கிறோம். ஜோதிட பாடல்கள் படி சுருதிகள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஜாதகர் ஆனா பெண்ணா என்று நீங்கள் அலச வேண்டாம், ஆராய வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். இந்த ஜாதகர் ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இருபத்தி நாலு வயது ஆகிறது. ஒரு இளமை சிறிய வயதில் இருக்கிற பொழுது இந்த பையனுக்கு சகோதரன் மூத்தவர் இளையவர் வருவாரான்னு கேட்டாங்க. இந்த ஜாதகருக்கு மூத்தோனும் இல்லை இளையோனும் இல்லை அப்படின்னு சொன்னோம். அந்த ஜாதகருக்கு இளைய சகோதரன் பிறந்தார், அவர் காலமாயிட்டார். ஏன் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, பார்ப்போமா? ஜாதகர் பறந்து பிறந்தது பதினேழு ரெண்டு ரெண்டாயிரம் பனிரெண்டு மணி மதியம் ஒரு நிமிடம் பிஎம் மத்தியானம். கரூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரிஷபலக்கணம் மூணில் சந்திரன் ராகு, கடகராசியில் சந்திரன் இருக்கார். குரு தசை ரெண்டு வருஷம் இருக்கு. தற்பொழுது புதன் தசையில் சுக்கிரபுத்தி ஓடிட்டு இருக்கு. மகரத்தில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சூரியன் புதன், செவ்வாய் மீனத்தில், குரு சனி மாந்தி மேசத்தில் இருக்காங்க. சுக்லபட்ச திரையோதசி திதியில் பிறந்திருக்காங்க. ரிஷபமும் சிம்மமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சுக்கிரனும் சூரியனும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்சம் கட்ட சொல்கிறேன். மேச மேசத்தில் புதன். லக்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா மீன நவாம்ச லக்னம், லக்னத்தில் கேது. மேச நவாம்சத்தில் புதன், ரிஷப நவாம்சத்தில் குரு பகவான், கடக நவாம்சத்தில் சந்திரன் மாந்தி, கன்னி நவாம்சத்தில் சனி பகவான் ராகு பகவான், துலாம் நவாம்சத்தில் செவ்வாய் பகவான், விருச்சிக நவாம்சத்தில் சூரிய பகவான், கும்ப நவாம்சத்தில் சுக்கிரன். அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கிறோம். லக்னாதிபதி சுக்கிரன் கேதுவுடன் அமர்ந்து இருக்கிறாங்க ஒன்பதாம் வீட்டில். பத்தாம் வீட்டில் சூரியன் புதன், பதினொன்றில் செவ்வாய். லக்னாதிபதி ஒன்பதில் கேதுவுடன் அமர்ந்திருக்கிறார். இதை நம்ம பார்க்குறோம். லக்னாதிபதி பலமா பலம் இல்லையான்னு. மூணாம் அதிபதி, லக்னத்துக்கு மூணாம் அதிபதி இளைய சகோதரன் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பது குற்றம். இவருக்கு மூத்த சகோதரம் பதினொன்னாம் இடம், குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை. அப்போ பனிரெண்டு பரி பதினொன்று பரிவர்த்தனை அண்ணனுக்கு, மூத்தோனுக்கு ஆகாது. இப்போ இதில் ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். சந்திரனும் சூரியனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. அப்ப அப்பா இருக்கிறாரா அம்மா இருக்கிறாரான்னு கேள்வி இருக்கும். இருக்கிறாங்க. ஏன் என்பதற்கு விரிவாக எங்கள் பாடத்திட்டத்தில் விளக்கங்கள் இருக்கிறது, சுருதிகள் இருக்கிறது. இப்ப நாம் எடுத்துக்கிட்ட தலைப்பு மூத்த அண்ணன் சகோதரன், இளைய சகோதரன் உண்டா இல்லையா என்பதுதான் கேள்வி. அப்ப இல்லை என்பதற்கு நாம் ஒரு பாடல். பதினொன்னாம் அதிபதி வலுவில்லை, பன்னிரெண்டும் பதினொன்னும் பரிவர்த்தனை ஆயிட்டாங்க, அதனால பலம் இல்லை. அப்ப வீமகவியிலிருந்து ஒரு பாடலை நாம் அவர்களுக்கு சொன்னோம். காரணமாம் பதினொன்றுக்குடையோன் தானும் காணுமிடம் பலம் குறைந்து நீசமாகி பூரணமாம் மார்த்தாண்டன் சேர்ந்து நிற்க பூதளத்தில் இவனுக்கு மூத்தோர் இல்லை. ஆரணமாம் சுபகிரகங்கள் கூடி நிற்க ஆணில்லை பெண் மக்கள் இருக்கும் சொன்னேன். சீரணமாம் சனி செவ்வாய் சேர்ந்து நிற்க செப்பும் அவன் ஜாதியை தெளிவாய் சொல்லே அப்படின்னார். அப்போ இந்த ஜாதகத்துல பதினொன்னாம் அதிபதி குரு பகவான், பனிரெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் இருவரும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அப்ப சூரியன் சம்பந்தப்படணும் இல்லைங்களா? சூரியனும் சம்பந்தப்படுகிறார். எப்படி சூரியன் சம்பந்தப்படுகிறார் என்பதை நவாம்சத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் சூரியனை நவாம்சத்தில் மூன்றாவது பாரியாக பார்ப்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இளைய சகோதரம் இல்லை, மூன்றாம் அதிபதி மூன்றில் ஆட்சி பெற்றிருந்தாலும் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தாலும் அவருக்கு இளைய சகோதரம் இல்லை. விதிகள் இருக்கிறது.
இதுக்கு ஒரு பாடல் சந்தான தீபிகை அப்படிங்கிற பழமையான ஜோதிட நூலில் இருக்கு. பாடல் என்னை நீங்கள் தேடி கண்டுபிடிப்பீர்கள் என்று நம்பி அதை விட்டு விடுகிறேன். கொடியர் மூன்றினில் குடியிருந்திட கோதிலா தவத்தான அதிபன் நெடிய கேந்திரத்தினில் திரிகோணத்தில் என்னும் நிலையில் நிற்பினும் நொடியினில் அல்லர் தம் பார்வையில் எனில் நுவல் சகோதரம் உதித்து பின் மடியும் மிக்க சந்திரனை ஒத்திடும் வடிவமெய்திய வதனமங்கையே. சகோதர ஸ்தானத்தில் குரூர கிரகங்கள் இருக்க வேண்டும். சகோதர ஸ்தானத்தில் யாருங்க? குரூர கிரகங்கள் இருக்க வேண்டும். அப்போ இந்த சகோதர ஸ்தானம் யாரு? மூத்த சகோதரனுக்கு பன்னிரெண்டு பதினொன்று பரிவர்த்தனை, இளைய சகோதரன் ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதி மூணிலே இருக்கிறார். ஆனாலும் ஜென்மச்சத்ருவான ராகுவை கூடியுள்ளார். அதுதான் சகோதர ஸ்தானாதிபதி கேந்திரத்தில் திரிகோணத்தில் இருக்குன்னா அது எங்கில்ல மூணுலேயே இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் அதிபதி மூன்றிலே இருந்து ஆட்சி பெற்று பாம்புடன் கூடினால் சகோதரன் பிறப்பான், பின்பு இறப்பான். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபதியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இப்போ மூத்த குழந்தை பையனாக பிறந்திருக்கலாம், அப்போ இளைய குழந்தை பெண்ணாக எதிர்பார்க்கலாம், அல்லது வந்து பெண்ணாக பிறந்து ஆணை எதிர்பார்க்கலாம். அப்போது பதினொன்று மூன்று லக்னாதிபதி செவ்வாய் காரகக்கோள் மூன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியை இணைத்து நாம் பலன் சொன்னோமானால் ஜோதிடத்துறையில் வெற்றி அடையலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை R M S astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.